சொல்லுக சொல்லை பயனுடைய சொல் அல்லால் வல்லார்க்கு வல்ல செயல். குறள் அறுபத்தி ஐந்து. குறளின் அர்த்தம் உண்மை சொல்வதே நெறி. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி ஒன்றாம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே திருமுழுக்கு யோவானின் பாடுகளை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஏரோது தன்னுடைய சகோதரன் பிலிப்பின் மனைவியுடன் தவறான உறவிலே இருப்பதை திருமுழுக்கு யோவான் தவறு என்று சுட்டி காட்டுகின்றார். அவ்வாறு தவறு என்று சுட்டி காட்டியதற்காக அவருக்கு கிடைத்த பரிசு சிறைசாலை. இறுதியாக அவருடைய தலையை வெட்டி மறைசாட்சியாக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். இதனைத்தான் திருக்குறள் சொல்கிறது. சொல்லுக சொல்லை பயனுடைய சொல் அல்லால் வல்லார்க்கு வல்ல செயல். குறள் அறுபத்தி ஐந்தில் உண்மை சொல்வதே அறநெறி. திருமுழுக்கு யோவான் உண்மை சொன்னதால் அவருக்கு கிடைத்த பரிசு மரண தண்டனை. அறனழி ஈ அல்லவை செய்தலின் தீமை பிறனழி இப்பினும் நன்று. குறள் முப்பத்தி எட்டு. அறத்தை காப்பதற்காக துன்பம் வந்தாலும் அது பிற்காலத்திலே மகிமையையும் மிகப்பெரிய ஒரு வாழ்வையும் கொடுக்கும். திருமுழுக்கு யோவான் உண்மைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தாலும் இன்றளவும் அவருடைய புகழும் அவருடைய பெயரும் நிலைத்திருப்பதற்கு காரணம் அவர் உண்மைக்காக சான்று பகர்ந்ததால். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக சான்று பகர்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய துன்பங்கள், போராட்டங்கள், வேதனைகள் தொடக்கத்திலே வந்தாலும் இறுதியிலே அது நமக்கு மகிமையும் அளவில்லாத மகிழ்ச்சியையும் முடிவில்லாத இன்பத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே திருக்குறளும் திருமுழுக்கு யோவானின் பாடுகளும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், எந்த சூழ்நிலையிலும் உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான அருளை இந்த நாளிலே இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கார்மல் அன்னை டிவி சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.